நீங்க ஒரு நாளாவது கவனிச்சிருக்கீங்களா, அதிகம் சிரிக்கிற மனிதன் தனியா இருக்கும்போது எவ்வளவு அமைதியா மாறுறான்னு? கூட்டத்துல சிரிப்பு, ஜோக், சத்தம். ஆனா தனிமையில முழு அமைதி. அந்த அமைதி சந்தோஷத்தினால இல்ல, அது தாங்க முடியாத வலியால. உலகம் நினைக்குது அதிகம் சிரிக்கிறவனுக்கு வாழ்க்கை ரொம்ப ஈஸின்னு. ஆனா உண்மை என்னன்னா, அவன் சிரிப்பு ஒரு முகமூடி. அவன் மனசு உடையாத மாதிரி காட்டிக்கிற ஒரு பாதுகாப்பு. சிலர் அழுது வலிய காட்டுவாங்க, சிலர் சிரிச்சே மறைப்பாங்க. இந்த நரேஷன் சந்தோஷத்தை பற்றி பேச போறதில்ல. இது சிரிப்புக்குள்ள மறைந்திருக்கிற உண்மையை பற்றி. காரணம், அதிகம் சிரிக்கிறவன் அதிகம் உடைந்தவன். அதிகம் சிரிக்கிறவனை பார்த்தா நமக்கு முதல்ல தோன்றுவது அவனுக்கு வாழ்க்கை ரொம்ப எளிதா போகுது என்பதுதான். எப்பவும் சந்தோஷமா இருக்கிறான், எதையும் சீரியஸா எடுத்துக்கல, பிரச்சனைன்னு எதுவுமே இல்லாத மாதிரி இருக்கிறான்னு நாமே முடிவு பண்ணிடுறோம். ஆனா உண்மை அங்க இல்ல. உலகத்துல அதிகம் சிரிக்க கற்றுக்கிட்டவன் அதிகம் அழுத அனுபவம் உள்ளவன். அவன் சிரிப்பு சந்தோஷத்துக்கான சின்னம் இல்ல, அது அவன் மனசு உருவாக்கிக்கிட்ட ஒரு பாதுகாப்பு. அதனால தான் சொல்றாங்க, அதிகம் சிரிக்கிறவன் அதிகம் உடைந்தவன் என்று. இந்த வார்த்தை ஒரு கவிதையோ ஒரு டயலாகோ இல்ல, இது நம்ம வாழ்க்கையில ஒரு நாளாவது நாம அனுபவிச்ச உண்மை. ஒரு சாதாரண மனிதனின் வாழ்க்கையை நினைச்சு பாருங்க. ஆபீஸ்ல எல்லாரையும் சிரிக்க வைக்கிறவன், ஜோக்ஸ், ஃபன், லாஃப்டர். அவனை பார்த்தா டென்ஷன் என்ற வார்த்தையே தெரியாதவன் மாதிரி தோன்றும். ஆனா அதே மனிதன் இரவு 11 மணிக்கு ரூம்ல தனியாக உட்கார்ந்திருப்பான். லைட் ஆஃப், போனை ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கும். திடீர்னு போனை லாக் பண்ணிட்டு சைலன்ஸ்ல உட்கார்ந்திருப்பான். அந்த சைலன்ஸ்ல தான் அவனுடைய உண்மையான சத்தங்கள் ஆரம்பிக்கும். என் வாழ்க்கை இப்படிதானா? நான் தோற்றுட்டேனா? எனக்கு மட்டும் ஏன் சப்போர்ட் இல்லைன்னு கேள்விகள். அவன் அழமாட்டான். என்ன அவனுக்கு தெரியும், அழுதா ஓவர் சென்சிட்டிவ்னு சொல்லுவாங்க, வீக்னு லேபிள் ஒட்டுவாங்க. அதனால தான் அவன் சிரிப்ப கவசமா போட்டுக்கிட்டு நாளையையும் எதிர்கொள்கிறான். இன்னொரு வாழ்க்கைய பாருங்க. ஒரு ஃபேமிலி மேன். காலையில எழுந்ததும் சிரிப்பு, குழந்தைகளுக்கு கான்ஃபிடன்ஸ், மனைவிக்கு ஸ்ட்ரென்த், பெற்றோர்களுக்கு நம்பிக்கை. ஆனா அந்த சிரிப்புக்குள்ள நிறைய பயம் இருக்கும். சேலரி போதுமா? லோன் எப்படி கட்ட போறது? குழந்தைகளின் ஃபியூச்சர் என்னாகும்? இந்த கேள்விகளெல்லாம் அவன் மனசுக்குள்ள தினமும் சண்டை போடிக்கிட்டே இருக்கும். ஆனா அவன் வீட்டுக்குள்ள அதை காட்ட மாட்டான். பேரண்ட்ஸுக்கு தெரிஞ்சா கவலைப்படுவாங்க, குழந்தைகள் பயந்துருவாங்க, மனைவி மனசு உடைஞ்சிடும். அதனால அவன் வலிய அவனே சுமந்துக்குவான். இங்க புரிஞ்சிக்க வேண்டிய உண்மை என்னன்னா, சிலர் சிரிக்கிறதால ஸ்ட்ராங் இல்ல, ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டியதால சிரிக்கிறாங்க. நாம எல்லாரும் வாழ்க்கையில ஒரு மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் வெளியே போறோம். Office mask, friends mask, family mask. அந்த மாஸ்க் இல்லாம நம்ம வெளி உலகத்தை ஃபேஸ் பண்ண முடியாது. ஆனா இரவு நேரத்துல அந்த மாஸ்க் எல்லாம் கீழே விழும். மிரர்ல நம்ம முகத்தையே பார்க்க முடியாம நான் யாருன்னு கேக்குற தருணங்கள் வரும். அந்த நேரத்துல சிரிக்க தெரியாதவன் கூட நாளைக்கு சிரிக்க பழகிக்கிறான். காரணம், உலகம் சோகத்தை புரிஞ்சுக்காது, வெற்றியை தான் மதிக்கும். ஸ்ட்ராங்கா நடிக்கிறவனை தான் கைத்தட்டும்.
ஒரு கட்டத்துக்கு மேல இந்த ஆக்டிங் மனச சோர வைக்கும். அதிகம் தாங்கின மனசு ஒரு நாள் சத்தமில்லாம உடையும். ஸ்லீப் வராது, எந்த விஷயத்திலும் இன்ட்ரெஸ்ட் இருக்காது, தனிமை பிடிக்க ஆரம்பிக்கும், எல்லாரிடமிருந்தும் தள்ளி போகணும்னு தோணும். இந்த ஸ்டேஜ்ல பல பேர் நினைப்பாங்க, என்னால முடியலன்னு. ஆனா உண்மை என்னன்னா, இது முடிவில்ல, இது ஒரு டேர்னிங் பாயிண்ட். மனசு உடையறதுனால வாழ்க்கை முடிஞ்சிடாது. சில சமயம் உடைந்ததுக்கு அப்புறம்தான் உண்மையான மாற்றம் ஆரம்பிக்கும். இந்த இடத்துல ஒரு சைக்காலஜிஸ்ட் சொன்ன வார்த்தை ரொம்ப முக்கியம். டாக்டர் கார்ல் யுங் சொல்றார், "The strongest people are not those who show strength in front of us, but those who fight battles we know nothing about." இதன் அர்த்தம் ரொம்ப ஆழமானது. நீ சிரிக்கிறதுனால நீ ஃபேக் இல்ல. நீ சைலண்டா போராடுறதுனால நீ வீக் இல்ல. உன் வாழ்க்கை சண்டைகளை நீ வெளியில் காட்டலன்னு தான் அவை இல்லைன்னு அர்த்தமில்ல. ஒரு நாள் அந்த அதிகம் சிரிக்கிறவன் ஒரு விஷயத்தை உணர ஆரம்பிப்பான். நான் உடைந்திருக்கேன், ஆனா நான் முடிஞ்சவன் இல்ல. ஹீலிங்னா உடனே ஹாப்பி ஆகுறதில்ல. ஹீலிங்னா உன்னை நீ புரிஞ்சிக்கிறது. எல்லாரையும் ப்ளீஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லைன்னு அக்செப்ட் பண்றது. எல்லா வலியையும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய கட்டாயம் இல்லைன்னு புரிஞ்சிக்கிறது. எல்லா நாளும் ஸ்ட்ராங்கா இருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு நம்புறது. சில நாட்கள் சோர்ந்து உட்காருவதும் ஹீலிங் தான். அதிகம் சிரிக்கிறவன் ஒரு நாள் மெதுவா மாற ஆரம்பிப்பான். எல்லாத்துக்கும் எஸ்ன்னு சொல்ல மாட்டான். பவுண்டரி செட் பண்ணுவான். சைலன்ஸ பயப்பட மாட்டான். அவன் வலி அவனை அழிக்கல, அவனை உருவாக்குது. உடைந்த மனிதர்கள் எப்பவும் உடைந்தே இருக்க மாட்டாங்க. சிலர் அறிவாளிகளாக மாறுவாங்க, சிலர் அமைதியானவர்களாக மாறுவாங்க, சிலர் சத்தமில்லாம வலிமையா மாறுவாங்க. இன்று நீ அதிகம் சிரிக்கிறவனா இருந்தா இந்த வார்த்தைகள் உனக்காக. நீ ஃபேக் இல்ல, நீ பலவீனமானவனும் இல்ல, நீ சர்வைவ் பண்ணியிருக்க. நாளை நீ சிரிக்கும்போது அது மாஸ்காக இருக்காது, அது பீஸாக இருக்கும். அது வரைக்கும் உன்னை நீ மதிக்க கற்றுக்கோ. உன் வலியை உன் பலமாக மாற்றிக்கோ. நினைச்சுக்கோ, அதிகம் சிரிக்கிறவன் அதிகம் உடைந்தவன் தான்.